بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من, من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ولله ملك السماوات والأرض ويوم تقوم الساعة يومئذ يخسر المبتلون وترى كل أمة جاثية كل أمة تدعى إلى كتابها اليوم تجزون ما كنتم تعملون هذا كتابنا ينطق عليكم بالحق إنا كنا نستنسخ ما كنتم تعملون فأما الذين آمنوا وعملوا الصالحات, الصالحات فيدخلهم ربهم في رحمته ذلك هو الفوز المبين وأما الذين كفروا أفلم تكن آياتي تتلى عليكم فاستكبرتم وكنتم قوما مجرمين وإذا قيل إن وعد الله حق والساعة لا ريب فيها والساعة لا ريب فيها قلتم ما ندري ما الساعة قلتم ما ندري ما إنهم إلا ظن إلا وما نحن بمستيقنين وبدا لهم سيئات ما عملوا بهم ما كانوا به يستهزئون وهاق بهم ما كانوا به يستهزئون وقيل اليوم ننساكم كما نسيتم لقاء يومكم هذا لقاء يومكم هذا وما ومأواكم النار وما لكم من ناصرين ذلكم بأنكم اتخذتم آيات الله هزوا آيات الله هزوا وغرتكم الحياة الدنيا فاليوم لا يخرجون ولا هم يستعدون. فلله الحمد رب السماوات ورب الأرض رب العالمين وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم صدق الله العليم ورحمة الله وبركاته <applause> والله يرد <دي> يا بيبر كربا نلرد يا நமது வடக்காத்தூர் தாவத்துருவதா உலா மாசா ஆரம்பிக்கப்பட்டு இருபத்தைந்து ஆண்டு காலாக ஆகிவிட்டது அலமதுல்லா இப்பொழுது எண்பத்தி ரெண்டாவது ஹாஃபிஸாவாக நம்முடைய மாசாவுடைய எண்பத்தி ரெண்டாவது ஹாஃபிஸாவாக காயல்பட்டினம் மரக்கார தெருவை சேர்ந்த காதல் ஷா என்ற மாணவர் ஹிலாக உள்ளார் இவர் சென்னை வளசரவாக்கம் ஜும்மா பள்ளியுடைய தலைமை இமாம் அல் ஹத் மோகனா மௌலவி சையது முதல் புகாரி காஷிஃபி அர்ஜத் அவரது முன்னிலையும் மற்றும் மோகனா மௌலவி அல்ஹத் முகமது அப்பாஸ் காஷிஃபி துணை முதல்வர் ஜாவி அரபிக் கல்லூரி காயல்பட்டினம் அவர்கள் முன்னிலையும் மற்றும் வடக்காத்தூருடைய பொலமாக்கலான நூல் அமீன் ஃபாசி தலைமை ஜிம்மா பள்ளி வடக்காத்தூர் மூணாம் மளவி ஹாரூர் ரஷீத் மன்பை தலைமை பேராசிரியர் மக்த வடக்காத்தூர் அவர்கள் முன்னிலையில் ஹிசியை பூர்த்தி செய்துள்ளார் அவருடைய ஹக்கரை மாணவருடைய ஈரோடு வாழ்க்கையை வெற்றிக்க வேண்டி அனைவரும் துவாசீவம்

நாங்கள் செய்த பெரிய எல்லா பாவங்களையும் மறைத்து மன்னித்தார்கள் குறிவாயாக எங்களுடைய பெற்றோர்கள் ஆசிரியர்கள் உற்றார் உறவினர்கள் உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் குறிப்பாக இந்த மதரசாவுடைய நிர்வாக பெருமக்கள் ஆசிரிய பெருமக்கள் மாணவ செல்வங்கள் செய்த சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் மறைத்து மன்னி தருள் புரிவாயாக யாழ்லா ஆலிம்களுக்கு முன்னால் குர்ஆனை ஓதி கண்ணியப்படுத்தி கண்ணியமான முறையிலே முடித்திருக்கின்ற இந்த மாணவரை யாழ்லா நீ கண்ணியப்படுத்துவாயாக நாளை கியாமத்தாலையிலே ஹாஃபிதைய கூட்டத்தில் ஒன்று சேர்த்து வைப்பாயாக யாழ்லா குரானை கற்றபடி அதை மௌத்து வரை பரிபூரணமாக மனனம் வைத்து அதன் பிரகார அமல்கள் செய்வதற்கு எங்களுக்கும் இப்பொழுது முடித்திருக்கின்ற ஹாஃபில் செல்வத்திற்கும் யால்லா தோஃபிக் சிவாயாக யால்லா எல்லா நிலைகளிலேயும் குரோஆானுடைய தொடர்புடையவர்களாக எங்களையும் இந்த ஹாஃபிலையும் ஆகிய உரிவாயாக எத்தனை மாணவ செல்வங்கள் முடித்திருக்கிறார்களோ இன்ஷா அல்லா எத்தனை மாணவ செல்வர்கள் முடிக்க இருக்கிறார்களோ அனைத்து மாணவர்களுடைய ஹாஃபீல்களுடைய இம்மை வாழ்க்கையும் அருமை வாழ்க்கையும் சீரும் சிறப்புமாக குறிவாயாக அவர்களை தேர்வு செய்து மதரசாவிற்கு அனுப்பி வைத்த அவர்களுடைய பெற்றோர்களுடைய வாழ்க்கையிலே பறக்கத்து சிவாயாக யாழ் குழந்தைகளுடைய பறக்கத்தினால் பெற்றோர்களுக்கு தங்க கிரீடம் அணிவிப்பதாக நீ வாக்களித்திருக்கிறாயே யாழ் அனைத்து ஹாஃபீல்களுடைய பெற்றோர்களுக்கும் அந்த கிரீடத்தை அணிவித்து உயர்ந்த அந்தஸ்தை சொர்க்கத்திலே யாழ் அந்த பெற்றோர்கள் பெறுவதற்கு யாழ் தான் நீ தோஃபிக் சிவாயாக ரொம்பே நாயினை இந்த மதரசாவை காமத்தினால் வரை எந்த விதமான தெய்வம் இல்லாமல் குறிப்பாக எங்களுடைய நாட்டினுடைய இஸ்லாமிய எதிரிகளுடைய எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் பாதுகாப்பாயாக யால் இந்த மதரசாவுக்கு உடல் ரீதியாக பொருளாதார ரீதியாக துவாக்களின் மூலமாக யாரெல்லாம் உதவி செய்கின்றார்களோ உதவி செய்ய நீயத்து வைத்திருக்கிறார்களோ அனைத்து மக்களுக்கும் யாழ்வா நீ உதவி செய்வாயாக குரானுடையவர்களை உன்னுடைய குடும்பம் என்று எங்கள் நாயகம் செல்லவர்களே செல்ல நீ சொன்னதாக சொன்னார்களே அந்த குடும்பத்திலே யாழ்வா எங்கள் அனைவர்களையும் சேர்த்து அருள் புரிவாயாக யாழ்வா இந்த குரானுடைய பறக்கத்தினால் எங்களுடைய உலக வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக கருகுரிவாயாக யாரா இந்த மதரசாவை நடத்தக்கூடியவர்களுடைய உள்ளத்திலே இம்மை மருமையுடைய என்னென்ன நன்மைகளை எல்லாம் ஆதரவு அனைத்தையும் குறைவில்லாமல் பரிபூரணமாக தந்தறு குறிவாயாக யால்லா எங்களுடைய நாட்டிலே பள்ளிவாசல்கள் மதரசாக்கள் மர்கசுகள் ஹான்காக்களை கேமத் வரை பாதுகாப்பாயாக அங்கு வரக்கூடிய ஆண்கள் பெண்களை முழுமையாக பாதுகாப்பாயாக ரொம்ப நாயினே பலஸ்தீனத்திலேயும் லெபனானிலேயும் யாழ்லா நடைபெறுகின்ற எல்லா அநியாயங்களை விட்டுமே அல்லாஹ் எங்களுடைய மக்களை பாதுகாப்பாயாக அநியாயக்காரர்களுக்கு ரப்பே நாயனே நீ என்ன முடிவு வைத்திருக்கிறாயோ அல்லாஹ் அதை நிறைவேற்றி அல்லாஹ் அவர்களை மூலமாக இந்த முழு உலகமும் படிப்பினை பெறக்கூடிய நிகழ்வை தந்தார்கள் குறிவாயாக எங்களிலே மாணவ செல்வங்கள் அல்லா ஓதக்கூடிய காலத்தில் யாரெல்லாம் உடல்நலம் சரியில்லாமல் சிரமப்படுகிறார்களோ சிகிச்சையில் இருக்கிறார்களோ அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவர்களுக்கும் பரிபூரணமான சுகத்தை தந்தருள்வாயாக எம்பே நாயனை குறிப்பாக எங்களுடைய மூத்துடைய சமயத்தில் எல்லா குரு ஆனை நினைத்தவர்களாக லா இலாக இல்லல்லா முகமதுல்லாசலுல்லா என்ற களிமாவை சொல்லி முஸ்லீமாக மூத்தாவதற்கு எல்லா இந்த ஓதிய பறக்கத்தினால் எங்களுக்கு தௌஃபிக் செய்வாயாக குறிப்பாக இந்த மாணவ செல்வத்தினுடைய எல்லா கனவுகள் இந்த பெற்றோர்கள் என்னென்ன வைத்திருக்கிறார்களோ அனைத்தையும் நிறைவேற்றி தருவாயாக பெற்றோர்களுக்கும் ஊர் மக்களுக்கும் உலகத்துக்கும் துவா கிடைக்கக்கூடிய அளவுக்கு இந்த மாணவர் செல்வதற்குரிய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக சுண்ணத்துகள் நிறைந்த வாழ்க்கையாக கருபுரிவாயாக எல்லா மேலும் இங்கிருந்து ஆமீன் சொல்லக்கூடிய எங்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய எல்லா ஹலாலான ஹாஜத்துகள் நாட்டங்கள் தேட்டங்களை நிறைவேற்றி தருவாயாக யாழ இந்த அனைத்து மாணவர்களும் குரானை பரிபூரணமாக ஓதி எல்லாமோ கடைசி வரை மனநமிட்டு அதன் பிரகாரம் அமல்கள் செய்யக்கூடிய தௌஃபிக்கு தந்தால் விரிவாயாக யாருலா இந்த துவாவை உன தனிப்பெறும் பெறும் கிருபையினாலும் எங்கள் நாயகம் சல்லா ஹுலிசல்லம் அவர்கள் பொருட்டாலும் இங்கு சொல்லப்பட்ட ஆமீன்களுடைய பரக்கத்தினாலும் யா குறிப்பாக குரானை மனநம் செய்து முடித்திருக்கிற إن حافظ لبركتنا في كلها ربنا آتنا في الدنيا حَسَنَّا وفي الأخرة حسنة وقنا عذاب النار اللهم ألهمنا مراشد أمورنا وَإِذْنًا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا رضينا بالله ربا بالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا ربي رحمهما كما رب يعني صغيرا صلى الله تعالى وسلم على سيدنا محمد وآله وأصحابه أجمعين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين